மண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பம் வந்து சண்டே வாங்கினதே இருந்துச்சு. அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலான்ட்டு ஒரு சிம்பிளான டிஷ் பண்ணுறேன். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெசிபி சொல்கிறேன். ரொம்ப டிஷ் ரொம்பலாம் தேவையில்லைங்க. மிளகாத்தூள், உப்பு, இட்லி பொடி இருந்தாவே போதும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நான் ஃப்ரிட்ஜில் நைட்டு எடுத்து வச்சுட்டேன். மார்னிங் ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்து லைட்டாக உதுத்து விட்டுருக்கோங்க. கடாய் நல்லா சூடு பண்ணிட்டு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. உங்களுக்கு நெய் இருந்துச்சுன்னா நெய் கூட ஒரு ஸ்பூன் விடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நான் எப்போவுமே சில பேர் கரம் மசாலா லாஸ்ட்டில் ஆட் பண்ணுவாங்க. நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு தான் ஆட் பண்ணுவேன். கரம் மசாலா ஒரு சின்ன ஸ்பூன், ஒரு குட்டி கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா போட்ட உடனே நான் எப்போவுமே கருவேப்பிலை போட்டுருவேங்க. அந்த கரம் மசாலும் கருவேப்பிலையும் மிக்ஸ் ஆகி ஒரு செம வாசனை தரும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க. சில பேர் லாஸ்ட்டில் போடுவாங்க, நான் அதை யூஸ்வலாக ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். இது வந்து ஆச்சி இட்லி பொடி எடுத்திருக்கேங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ இடியாப்பம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு இடியாப்பத்துக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து அந்த இதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. சால்ட் வந்து நம்மளுக்கு தேவைக்கேற்ப நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் சால்ட் போட்டிருக்கேங்க. ஏன்னா இடியாப்பத்தில் அவங்க சுடும்போதே உப்பு போட்டிருப்பாங்க, அதனால் இது வந்து சீக்கிரம் அடிப்பிடிச்சிருங்க. நீங்கள் வந்து அழகாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் தாங்க அதை வதக்கணும். நல்லா பாருங்களேன், பபுள்ஸ் பபுள்ஸாக வந்துருச்சு. இப்போ வந்து இடியாப்பத்தை நீங்கள் அழகாக போடுங்க. அடி பிடிச்சிருங்க. போட்ட உடனே நீங்கள் வந்து பரட்டிக்கிட்டே இருக்கணும். பரட்டி ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் அது குக் ஆகிடுங்க. த்ரீ மினிட்ஸ் தான் மொத்தமாகவே இது செய்ய ஃபைவ் மினிட்ஸ் தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுக்கு மேலே சிக்ஸ் மினிட்ஸ் செவன் மினிட்ஸ் கூட போகாதுங்க. ஃபைவ் மினிட்ஸில் பண்ணிடலாம். நல்லா அழகாக பரட்டி விடுங்க. அந்த மசாலா அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இது ஆகிட்டு இருக்கும்போதே நான் சைட் பை சைட் வேலையெல்லாம் பார்த்துருவேங்க. எப்போவுமே நைட்டு வந்து எல்லாமே கழுவி தான் வச்சுருவேன். பாப்பாவுக்கு ஃபீவராக இருந்தனால நேற்று நைட் சீக்கிரம் பாப்பாவுக்கு மருந்து கொடுத்து படுக்க வச்சுட்டேன். அதனால் மார்னிங் வந்து டிஃபன் செய்யும்போது, பிரேக்ஃபாஸ்ட் செய்யும்போது நான் அப்படியே சைட் பை சைடு எல்லாம் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் எப்போவுமே நைட்டு ப்ரிஃபர் பண்ணுங்கள். காலையிலனா ரொம்ப ஹரிபரியாக இருக்கும். என்னால் அன்றைக்கி பண்ண முடியல, பாப்பா உடம்பு சரியில்லைன்ட்டு. அதனால் நான் வந்து நான் மார்னிங் ஸ்விட்ச் பண்ணிட்டேன். அடுத்த முட்டை வறுவல் வந்து லஞ்சுக்கு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக அங்கே பெருசாக ஒன்றுமே இல்லை. கடாயில் ரெண்டே ரெண்டு பொருள், உப்பு, முட்டையை வந்து ரெண்டு வேக வச்சுக்கோங்க. நான் ரெண்டு தான் எடுத்துட்டேன், எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் தான். பாப்பாவுக்கு வந்து அன்றைக்கி முட்டை கொடுக்கல, ஃபீவராக இருக்கனால ஹெவி ஆகிடுமோன்ட்டு. எண்ணெய் ஊற்றி கரம் மசாலா தூள், பெப்பர் தூள், அப்புறம் சால்ட் போட்டு கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் ரொம்ப பிளாக் ஆகாத மாதிரி பண்ணிட்டு, அடி பிடிக்காத மாதிரி பண்ணிட்டு முட்டையை போட்டுருணுங்க.
நான் ரெண்டு முட்டை தான் செஞ்சேன். அது அழகாக ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வச்சாலும் அடி பிடிச்சிக்கும். திருப்பி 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 விடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் எல்லாம் ப்ரிஃபர் பண்ணுற மசாலாஸ் வந்து அதிகமாக பண்ண மாட்டேன். ஒன்று கரம் மசாலா பண்ணிட்டு மிளகாத்தூள் போட்டுக்குவேன், இல்லாட்டி கரம் மசாலா பண்ணிட்டு பெப்பர் போட்டுக்குவேன். ரொம்ப மினிமலாக தான் கரம் மசாலாலாம் எடுத்துப்பேன். அப்புறம் அது அழகாக ரெடி ஆகிடுச்சுங்க. பட்டாணி வந்து ஊற வச்சுருந்தேன், ஒரு வெஜ் ரைஸ் மாதிரி செஞ்சுக்கலான்ட்டு. அப்புறம் வெஜிடபிள்ஸ் கட் பண்ண எனக்கு டைம் இல்லை. ஸோ வெறும் பட்டாணி வெங்காயம் தக்காளி வச்சு ஒரு சிம்பிளான ரைஸ் பண்ணிக்கலான்ட்டு பட்டாணி வந்து ரெண்டு விசில் போட்டுக்கிட்டேங்க. குக்கர் நல்லா சூடாகட்டுங்க. எவ்வளோ நேரம் சூடாகுதோ அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து கொதிச்சிருங்க, நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து தாராளமாக விடுங்க பிரியாணிக்கெலாம். அதாவது வெஜ் வெஜ் ரைஸ் பிரியாணிக்கெலாம் எண்ணெய் தாராளமாக விட்டால் தான் டேஸ்ட் நல்லா கொடுக்குங்க. நெய் இருந்தாலும் நம்ம நெய் போட்டுக்கலாம். நான் பட்டை வந்து ஒரு ஒரு இது ஒரு சின்ன பட்டை போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கும் ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான், பாப்பாவுக்கு ஒயிட் ரைஸ் தான். கிராம்பு ஒன்றே ஒன்று போட்டுக்கிறேன். ஏலக்காய் அந்த பிரிஞ்சி இலெல்லாம் போட்டால் என் ஹஸ்பண்ட்க்கு பிடிக்காது, அந்த நட்சத்திர பூலாம் போட்டால் பிடிக்காது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு வெங்காயம் வந்து ரெண்டு தக்காளிங்க, ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம். ஏன்னா அது மசாலாக்காக, அப்போ தான் மசாலா மட்டும் நல்லா இருக்குங்கிறதுக்காக. உப்பு வந்து ஒரு கை அளவு. நான் எப்பவுமே உப்பு வந்து ஸ்பூனில் போட மாட்டேன், எனக்கு கையளவு தான் செட் ஆகும். நீங்கள் போடுறீங்கன்னா உங்கள் அளவுக்கு ஏற்ற ரெண்டு பேருக்கா மூணு பேருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. எந்த அளவு வெங்காயம் நல்லா வதங்குதோ அந்தளவு டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். காரத்துக்கு நான் பெருசாக எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல மிளகாத்தூளை தவிர. அதனால் நான் ரெண்டு பச்சை மிளகா ஒரு இதுக்காக வச்சுக்கிறேன். வெங்காயம் தக்காளி வந்து ஒரே டைம் போடாதீங்க. வெங்காயம் போ வெங்காயம் போட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் தக்காளி போடுங்க. நான் புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிறேன். புதினா ரொம்ப போட்டாலும் கசக்குங்க. நீங்கள் எத்தனை குவான்டிட்டி போட்டுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்க்ரீடியன்ஸை மாற்றிக்கோங்க. நான் ரெண்டு பேருக்கு தான் பண்ணுறேன். தக்காளி வந்து நான் பெரிய தக்காளி ஒன்று எடுத்துக்கிறேன். அப்படி குட்டி தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்துக்கிட்டேன், தக்காளி வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேன். பெரிய தக்காளி இது. இது நல்லா வதங்கணுங்க. இதில் இருக்க ட்ரிக் என்னென்னா, இந்த பிரியாணிலெல்லாம் எவ்வளோ நல்லா வெங்காயம் தக்காளி வதங்குதோ அவ்வளோ நல்லா டேஸ்ட் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. நான் அதுக்காக ரொம்ப வதக்க விடுவேன். ஏன்னா எந்த அளவு வதங்குதோ அந்தளவு டேஸ்ட் இருக்குங்கிறது ஒரு கான்செப்ட் தாங்க. நெய் இருந்தால் நீங்கள் நெய் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இப்போ நெய் இல்லை. பட்டாணி வந்து ஆட் பண்ணிட்டேன். இது வந்து ரெண்டு விசில் போட்டால் போதுங்க. ரொம்ப விசில் போட்டாலும் குக்கரில் ஒரு டைம் போட போடுவோம் இல்லையா ரைஸோட, நல்லா வெந்துடும், நல்லா இருக்காது டேஸ்ட்டு. ஒரு ரெண்டு விசில் போட்டு இது பண்ணிடுங்க. நல்லா கொதிக்குதுங்க. இதில் மிளகாத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன், வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே இல்லை. சில பேர் கரம் மசாலா அதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க, அதெல்லாம் நான் ப்ரிஃபர் பண்ணலை, ஓவர் ஸ்பைஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. கர்ட் வந்து நான் கொஞ்சமாங்க, சும்மா ஒரு ஸ்பூன் அளவுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு இருந்தாவே போதும்.
அது நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. நான் இப்போ வந்து ஒரு படி, அதாவது ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதனால் நான் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இது டம்ளர் பார்க்க பெருசாக இருக்குங்க, ஆக்சுவலாக குட்டி டம்ளர் தான். நீங்கள் எந்த டம்ளரில் இல்லை எந்த கப்பில் ரைஸ் எடுக்கிறீங்களோ அதில் வந்து ரெண்டரை ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ வந்து ரைஸ் வந்து ஆஃப் அன் ஹவர் பிஃபோர் ஊற வச்சுட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து ஊற்றிக்கிறேன். நான் அந்த தண்ணியிலே பரட்டி மிச்சம் இருக்க ரைஸை போட்டுருவேன். திரும்ப ஒரு தண்ணியில் எடுக்க மாட்டேன். குக்கரில் மூணு விசில் வச்சு இது பண்ணிக்கோங்க. டிஃபன் பாக்ஸ்க்கு ரெடி ஆகிடுச்சு. லஞ்ச் வச்சுட்டு முட்டை வறுவல் மேலே வச்சுட்டேன். எனக்கு வந்து முட்டை தொக்கும் பிடிக்கும், இந்த முட்டை வறுவலும் பிடிக்கும். முட்டையில் எந்த ஐட்டம் பண்ணாலுமே நல்லாயிருக்கும். பட் ஆம்லெட் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி கச கசன்னு ஆகிடும். குளிச்சுட்டு வந்து லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டுலான்ட்டு அது வந்து கரு இதுங்க கற்கண்டு குட்டி கப்பில் எப்போவுமே கற்கண்டு மாற்றுவேன். டெய்லியும் டெய்லியும் மாற்றுவேன். நான் வந்து மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சா மறந்துடுவேன், சாப்பிட மறந்துடுவேன், அது அழுகி போயிடும். அதனால் என்ன பண்ணுவேன்னா கற்கண்டு வச்சுக்குவேன். ரொம்ப ஃபெஸ்டிவல் டேஸ் அப்படின்னா தான் இது பண்ணுறது, ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கிறது. நார்மல் டே மண்டே அந்த மாதிரினா வெறும் கற்கண்டு வச்சு படைச்சிடுறது. தீபம் பொருத்திட்டு ஊதுபத்தி ரெண்டு வச்சுட்டு சாமிக்கெல்லாம் காட்டிட்டு அப்புறம் பாப்பாவை குளிக்க வச்சுட்டு லஞ்செல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். அவ்வளோதாங்க. சாமிக்கு வந்து ஊதுபத்தி காமிச்சாச்சு. ஆஃபீஸ் எல்லாம் போயிட்டு வந்து டின்னர் வந்து பணியாரம் சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. ஸோ எதுவும் சட்னிலாம் செய்யலைங்க. சும்மா கடுகு உளுந்து கருவேப்பிலை போட்டு பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு சிம்பிளாக முடிச்சுக்கிட்டாச்சு. எண்ணெய் வந்து லைட்டாக ஊற்றிட்டு மாவு இருந்துச்சு என்கிட்ட எக்ஸ்ட்ராவாக. அந்த மாவு வந்து புளிக்க போகிற மாவு புளிச்சிருச்சு நல்லா. இதுக்கு மேலே தோசை ஊற்றினா நல்லா இருக்காது, இட்லி ஊற்றினா நல்லா இருக்காதுன்ட்டு பணியாரமாக ஊற்றிட்டேங்க நைட்டுக்கு. இந்த பணியாரத்துக்கு வந்து சாம்பாரில் ஒரு குருமான்னு சொல்லுவாங்கள்ல, தக்காளி குருமா வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். பட் அந்தளவு எனக்கு டைம் இல்லை, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அதனால் சரி ஓகே ஃபைன், நம்ம வெறும் சட்னி வச்சுக்கலான்னு பார்த்தோம். அதுக்கும் அன்றைக்கி வழி இல்லாமல் போயிடுச்சு. சரி வெறும் பணியாரமே சாப்பிட்டு படுப்போன்ட்டு எல்லோரும் வெறும் பணியாரம் மட்டும் சாப்பிட்டு, பாப்பாவுக்கு ஒயிட் ரைஸ் இருந்துச்சு மதியானம் வச்சதே, அதில் கொஞ்சம் நெய்யும் சால்ட்டும் போட்டு பாப்பாவுக்கு வந்து டின்னர் முடிச்சுட்டு நாங்கள் டின்னரை வந்து ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சாச்சுங்க.